புதன்கிழமையில் வரப்போகின்ற தை அமாவாசையில் இந்த இருபது நிமிடத்தை யாரும் தவற விட்டுறாதீங்க. தை அமாவாசை அன்று வரக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரம்தான் அது. புதன்கிழமை காலை எட்டு எட்டு மணியிலிருந்து எட்டு முப்பத்தி ரெண்டு மணி வரை அபிஜித் நட்சத்திர நேரம் வரப்போகிறது. இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தில் நாம் இறைவனிடம் என்ன பிரார்த்தனை வைத்தாலும் அது நிறைவேறும் என்பது ஐதீகம். இந்த நேரத்தில் பூஜை அறையில் விளக்கேற்றி கிருஷ்ண பரமாத்மாவை மனதார நினைத்து உங்களுடைய பிரார்த்தனையை இந்த பிரபஞ்சத்திடம் சொல்ல வேண்டும். மேலும் நமக்கு தெரிந்த மந்திரங்களையும் உச்சாடனம் செய்யலாம். நல்ல வேலை கிடைக்க வேண்டும் என்றால் ஹனுமன் மந்திரம், கடன் சுமை குறைய வேண்டும் என்றால் மகாலட்சுமி மந்திரம், பணவரவு அதிகரிக்க வேண்டும் என்றால் குபேரர் மந்திரம் என்று உங்களுக்கு எந்தெந்த மந்திரங்கள் தெரிகிறதோ அவற்றை உச்சாடனம் செய்து உங்கள் பிரார்த்தனையை இறைவனிடம் நம்பிக்கையோடு சொல்லுங்கள். நம்பிக்கை இல்லாமல் நாம் என்ன செய்தாலும் அது நிச்சயம் பலன் தராது. நம்பிக்கையோடு இந்த அபிஜித் நட்சத்திர நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும்.